தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, எமிஸ் வலைதளத்தில் கான்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய CMS போர்ட்டலில் ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்குரிய பயிற்சியை எவ்வாறு மேற்கொள்வது, பயிற்சியை முடித்த பின்பு அந்த பயிற்சிக்குரிய வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் EMIS என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்குரிய 8 இலக்க அடையாள எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல எமிஸில் என்ன அலைபேசி எண் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்கத்தை பதிவு செய்யுங்க. பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. பயனாளர் பெயர் மற்றும் கடவுச்சொல் இந்த ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே NSNOP அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு காட்டப்படும். இதை மறைப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். அதற்கடுத்து மேலே கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக கோ டு CMS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கு இடது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இறுதியாக my courses அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கு my courses அப்படின்னு இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 6th AI book, 7th AI book, 8th AI book, 9th AI book அப்படின்னு இருக்கும். அது கீழே hitech lab, smart class room இந்த பயிற்சிகள்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் 6th, 7th, 8th, 9th இந்த வகுப்பு நீங்கள் கற்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆசிரியர்கள் நீங்கள் எந்த வகுப்பு கற்பிக்கிறீங்களோ அந்த வகுப்புக்குரிய கோர்ஸை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ உதாரணத்துக்கு 6ஆம் வகுப்பை நான் தெரிந்து கொள்கின்றேன். இதில் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் let's meet our techno friends அப்படின்றது முதல் பாடம். அது வந்து PDF வடிவில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு PDF வடிவில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். இப்போ click 6th class ICT theme unit 1 PDF அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு முதல் பாடம் உங்களுக்கு காட்டப்படும், தொழில்நுட்ப நண்பர்களை சந்திப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியமும் காமிக்கப்படும், தமிழ் மீடியமும் காமிக்கப்படும். நீங்கள் எந்த மீடியத்தில் படிக்க விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் படித்து முடிச்சிருங்க.
பின்பு பேக் வாங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா டன் வியூ அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். இப்படி இருந்துச்சுன்னா இந்த பாடத்தை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் பேக் வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் கீழே டன் அப்படின்னு இருக்கும். You must view அப்படின்றது வந்து பச்சை வண்ணத்தில் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பாடத்தை படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாடம் let's meet pass PDF அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு இது போல் காட்டப்படும். மறுபடியும் 6th class ICT theme 1 unit 2, இது இரண்டாவது பாடம் let's meet pass, பாஸை சந்திப்போம். இப்போ இது உங்களுக்கு இந்த பாடத்தை முழுவதும் நீங்கள் படித்து முடிக்கணும். ஒவ்வொரு பாடமாக நீங்கள் படித்து முடிக்க முடிக்க உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அடுத்து மூன்றாவது பாடம் ஸ்டாப் the fall, அதை அழுத்துங்க. மறுபடியும் 6th class ICT theme 1 unit 3 PDF. இப்போ உங்களுக்கு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். இப்போ இந்த பாடத்தை முழுவதும் நீங்கள் படிக்கணும். படித்து முடிச்சுட்டு வெளியே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து இங்கே பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படாது, கொஞ்சம் நேரம் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பாடத்தையுமே நீங்கள் வந்து பொறுமையாக அனைத்தையுமே நீங்கள் படித்து முடிக்கணும். முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு காட்டப்படும். இதே போல் அனைத்து பாடங்களையும் நீங்கள் படித்து முடிக்கணும். அப்படி முடிச்சிங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு முடிக்கப்பட்டது போல் உங்களுக்கு காமிக்கப்படும். இதில் 27 பாடம் இருக்குது. 27 பாடத்தையும் நீங்கள் ஒவ்வொரு பிடிஎஃபையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கணும்.
நண்பர்களே, இந்த பிடிஎஃப் ஃபைலானது உங்களுடைய ஃபோனில் டவுன்லோட் ஆகாது. இது பார்த்திங்கன்னா ஒன்லி இந்த பிடிஎஃப் ஃபைலை நம்ம வியூ பண்ணி மட்டும்தான் பார்க்க முடியும், ஃபோனில் டவுன்லோட் பண்ண முடியாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பிரிண்ட் போட்டு நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
பேக் வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 6th AI book, அது கீழே 7% கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நான் வந்து மொத்தம் வந்து 100%, அதில் வந்து 7% நான் முடிச்சிருக்கேன் அப்படின்றது அர்த்தம். இதே போல் 100% வரையிலும் நீங்கள் வந்து இந்த பயிற்சியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இதே போல் 7th, 8th, 9th இந்த வகுப்பு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்தந்த வகுப்புக்குரிய பயிற்சியை நீங்கள் இந்த CMS போர்ட்டலில் முடித்து கொள்ளுங்கள்.
இப்போ தொடக்கப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்ற பயிற்சியை மேற்கொண்டால் போதுமானது. இப்போ நடுநிலை பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் இருக்கும், ஹைடெக் லேபும் இருக்கும். அதனால் நடுநிலை பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் இந்த smart class room, hitech lab இந்த ரெண்டு பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே போல் உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் இருக்கும், ஹைடெக் லேபும் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த 9th AI book, 8th AI book, 7th AI book plus 6th AI book இதில் எந்த வகுப்பு கற்பிக்கிறீங்களோ அந்த வகுப்புக்குரிய பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் ஜென்ரல் இருக்கக்கூடிய hitech lab, smart class room இந்த ரெண்டு பயிற்சியும் நீங்கள் மேற்கொள்ளணும். முதல்ல நான் உதாரணத்துக்கு ஹைடெக் லேப் என்பதை அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hitech lab standard operating procedure video அப்படின்னு இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏஐ புக் எல்லாமே பிடிஎஃப் வடிவில் இருந்துச்சு. ஆனால் இந்த ஹைடெக் லேபும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் உங்களுக்கு வீடியோ வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த கேள்வியை அனைத்து கேள்விகளையும் படித்து பார்த்து அதற்கான விடையை தேர்வு செய்து கீழே சப்மிட் கொடுக்கணும். அப்போ தான் இந்த பயிற்சியானது உங்களுக்கு முடிக்கப்படும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா டூ டூ அப்படின்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது hitech lab standard operating video procedure, அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ காமிக்கப்படும். அந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்க.
உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள். உயர் தொழில்நுட்ப ஆய்வக அறையில் உள்நுழைந்தவுடன் 10 எண்ணிக்கையில் டேபிள், 20 எண்ணிக்கையில் நாற்காலி, 20 எண்ணிக்கையில் ஹெட்போன்கள், ஒரு ஸ்பீக்கர், வெப் கேமரா ஆகியவை உள்ளன.
இப்போ ஹைடெக் லேபை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. அனைத்து விவரங்களும் நீங்கள் பொறுமையாக இந்த video எந்த நிமிடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கோ அனைத்து நிமிடங்களும் நீங்கள் பொறுமையாக இந்த காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டும்.
மேலும் 9U ரேக்கில் Cisco router, D link, 24 port சுவிட்ச், BSNL மோடம் ஆகியவை உள்ளன. சிபி பிளஸ் கேமராவுடன் தகவல்களை சேமி.
இப்போ இந்த காணொலியை நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆன்சர் the question அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு is video clear இது போல் உங்களுக்கு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வினாக்களுக்குரிய ஆன்சரை நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே சப்மிட் your answer அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பயிற்சி வந்து முடிக்கப்பட்டுவிடும். மேலே பார்த்தீங்கன்னா டன் வியூ, நீங்கள் வீடியோ பார்ப்பதற்கு வியூ அப்படின்றது ஒரு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. அதுக்கப்புறம் கீழே கொஸ்டின் இருக்குது. இந்த கொஸ்டினை நீங்கள் அனைத்துக்குமே நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு சப்மிட் your answer அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த டூ டூ அப்படின்ற இடத்துல சப்மிட் ஃபீட்பேக் அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். இப்போ இந்த பயிற்சியை முடிச்சதுக்கப்புறம் பேக் வந்துருங்க.
இப்போ ஹைடெக் லேபை நம்ம எப்படி பயிற்சி மேற்கொண்டோமோ அதே போல் இப்போ தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வந்து உங்களுடைய பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருந்துச்சு அப்படின்னா அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ smart class room standard operating procedure video அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டப்படும். அந்த வீடியோ ப்ளே பண்ணுங்கள்.
உபகரணங்கள் வடிவமைக்கப்பட்ட ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்குள் நுழையவும். அதில் தடையில்லா மின் சேவை வழங்குவதற்கான 1 kVA UPS, 3 battery, ஒரு ட்ராலி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளது. CP+ கேமராவுடன் தகவல்களை சேமிப்பதற்கான SSD card உள்ளது. இன்டராக்டிவ் பிளாட் பேனல் என சொல்லக்கூடிய 65 இன்ச் டிவியுடன் டிவி ரிமோட், டிவி எழுதக்கூடிய டச் பென்ஸ் மற்றும் டிவி மேல் பொருத்தப்பட்டுள்ள ஜெப்ரானிக்ஸ் வெப்கேமை ஆக்சஸ் செய்யலாம். கம்ப்யூட்டர், கீபோர்ட், மவுஸ், CPU அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டவர் ஸ்பீக்கருடன் மைக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. பவர் சப்ளைக்கான சுவிட்ச் எப்போதும் ஆனிலேயே உள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். UPS power சப்ளைக்கான சுவிட்சை ஆன் செய்து UPS on செய்யவும். மேலும் 9U ரேக்கில் Cisco router, D link, 8 port சுவிட்ச், BSNL modem ஆகியவை ஆன் செய்யப்பட்டதை லைட் இண்டிகேஷன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். கணினி ஆன் செய்யப்பட்டதை CPUவில் லைட் இண்டிகேஷன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். 65 இன்ச் டிவியை ஆன் செய்து டச் பென்ஸை வைத்து எழுதி கொள்ளவும். ஸ்பீக்கரின் ஆன் ஆஃப் சுவிட்ச் பின்னர் வால்யூம் கண்ட்ரோல் செய்வதற்கான அமைப்பு ஸ்பீக்கரில் உள்ளது. மைக்கை ஆன் செய்தவுடன் அது ஸ்பீக்கருடன் இணைக்கப்பட்ட ஒலி வகுப்பறை முழுவதுமாக ஒலிக்கும். இறுதியாக இதுவே ஸ்மார்ட் கிளாஸ் செட்டப்பினை ஆன் செய்யும் வழிமுறை.
இப்போ இந்த காணொலியை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆன்சர் the question அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காணொலியை பார்த்து முடிச்சிட்டோம், அதை உறுதிப்படுத்த டன் வியூ அப்படின்னு பச்சை வண்ணத்தில் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கப்புறம் ஃபீட்பேக்கு அதுக்குரிய கொஸ்டின் உங்களுக்கு காட்டப்படும். அந்த கொஸ்டினுக்குரிய விடையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ முதல் கேள்வி, is the video clear? Video வந்து கிளியராக இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கிளியராக இருந்ததுனால yes the video is clear, அதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து is the audio clear? இப்போ ஆடியோ வந்து கிளியராக இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கிளியராக இருந்ததுனால yes the audio is clear, அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ உங்களுக்கு ஆடியோ சரியில்லைன்னா நோ, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதே போல் வீடியோ சரியில்லைன்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதாக is the content of the video understandable? இப்போ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. புரிஞ்சிச்சுன்னா எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். புரியலன்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு இந்த வீடியோ புரிஞ்சிச்சு, அதனால் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சப்மிட் your answer அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ டன், சப்மிட் ஃபீட்பேக், உங்களுடைய ஃபீட்பேக் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. கீழே thank you for your response, உங்கள் படிவ பதிலுக்கு நன்றி அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மறுபடியும் கண்டினியூ அதை அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அந்த பயிற்சியை நான் முடிச்சிட்டேன். அதனால் எனக்கு இங்கே டன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ இந்த பயிற்சியை நம்ம முடித்ததுக்கப்புறம் மேலே பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயரில் ஃபஸ்ட் நேம் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எழுத்து தேர்வு செஞ்சீங்களோ அந்த எழுத்தில் உள்ள பெயர்கள் காட்டப்படும். இப்போ இதில் நீங்கள் அந்த பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய பெயர் வந்து இங்கே காட்டப்படும். ஏதாவது ஒரு பக்கத்தில் கண்டிப்பாக உங்களுடைய பெயர் காட்டப்படும். இப்போ என்னோடய பெயர் வந்து இங்கே உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ roles, groups, locks, access to course இதெல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இதே போல் நீங்கள் பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் இந்த பார்ட்டிசிபென்ட்ஸில் உங்களுடைய பெயர் இருக்கா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து கிரேட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுலேயும் உங்களுடைய பேரை நீங்கள் சர்ச் பண்ணலாம். இப்போ நேம் அப்படின்ற இடத்துல அதை அழுத்திட்டு இதில் உங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே அப்ளை அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. நீங்கள் என்ன எழுத்து தேர்வு செஞ்சீங்களோ அந்த எழுத்தில் உள்ள பெயர்கள்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்தில் இல்லைன்னா அடுத்த பக்கத்தை நீங்கள் வந்து போகணும். இப்போ ஏதாவது ஒரு பக்கத்தில் உங்களுடைய பெயர் வந்து உங்களுக்கு காட்டப்படும். இப்போ என்னோடய பெயர் வந்து இங்கே காட்டப்படுது. இப்போ இமெயில் அட்ரஸ், இது வேற ஒரு இமெயில் அட்ரஸ் தான் உங்களுக்கு காட்டப்படுது. நம்மளுடைய பர்சனல் இமெயில் அட்ரஸ் கிடையாது. கோர்ஸ் டோட்டல் அப்படின்னு இருக்குது. இப்போ இது இன்னும் உங்களுக்கு பதிவாகலை. விரைவில் உங்களுக்கு இந்த கோர்ஸ் டோட்டல் வந்து பதிவாகும். இப்போ வெளியே வந்துடுங்க. இதே போல் நீங்கள் பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் அதில் வந்து உங்களுடைய பெயர் இருக்கா, கிரேட்ஸ் அதில் வந்து உங்களுடைய பெயர் இருக்கா என்பதை சரிபார்த்து உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்போ மறுபடியும் பேக் வந்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பள்ளி தொடக்கப்பள்ளி, அதில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அது மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் அந்த பயிற்சியை நான் முடிச்சிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா 100% கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இதே போல் உங்களுடைய பள்ளியில் ஹைடெக் லேப் இருந்துச்சு அப்படின்னா ஹைடெக் லேபுக்குரிய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்குரிய கேள்வி ஃபீட்பேக், அதுக்குடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கொடுத்துருங்க. மற்றும் நீங்கள் 6th, 7th, 8th, 9th இந்த வகுப்பு நீங்கள் கற்பிக்கிறீங்கன்னா எந்த வகுப்பு கற்பிக்கிறீங்களோ அந்த வகுப்புக்குரிய ஏஐ புக்கை தேர்வு செய்து அங்கே பாடங்கள் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி அதை முழுவதும் படித்து பார்த்து பின்பு அந்த பயிற்சியை நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். இப்போ முதல்ல நான் 6th AI book அதை நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு படித்து காமிச்சேன். அதை மீண்டும் நான் திறக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் 3 பாடம் நான் டவுன்லோட் பண்ணி படித்து முடிச்சிட்டேன். அதனால் இங்கே மூணுமே உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. இதே போல் அனைத்து பாடங்களையுமே நீங்கள் படித்து முடிக்கணும். அங்கே வந்து டன் அப்படின்ற இடத்துல வியூ அப்படின்னு உங்களுக்கு வரும். அது வந்து பச்சை வண்ணத்தில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த பயிற்சியை நீங்கள் முழுமையாக முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ 11% தான் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆகிற வரையிலும் நீங்கள் வந்து அந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல எமிஸ் வலைதளத்தில் கான்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் CMS போர்ட்டலில் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் உரிய பயிற்சியை மேற்கொண்டு அதற்குரிய ஃபீட்பேக்கை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.